ஃபுல்லா வந்து என்ன ஃபிட்னஸ், என்ன இன்ஸ்பைரிங்கா இருக்காரு பார்க்கும்போது நான் ஒவ்வொரு வாட்டி பார்ப்பேன், எப்படிதான் இப்படி பண்றீங்க அப்படின்னு. அவ்வளோ உழைப்பை கொட்டி அவர் சொன்ன மாதிரி, வெற்றிமாறன் சார் சொன்ன மாதிரி எவ்வளோ அடிச்சாலும் தாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் வந்து அத்தனையும் வந்து ஏத்துக்கிட்டு எல்லாத்தையும் நான் பண்ணி நான் சாதிச்சு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நான் ஹீரோடா அப்படின்னு வந்து நின்று இருக்கிற எங்க சூரிய அண்ணன் அவர்களே ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ஒரு சின்ன கேப்புக்கு அப்புறம் உங்களை எல்லாரையும் திரும்ப சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் thanks Mathimaran சாருக்கு சொல்லணும். ஆஹ் என்ன சார் இப்போ சொன்னாரு, ஆஹ் நிறைய பேர்கிட்ட கதை சொன்னோம், ஆனா நீங்க மட்டும் தான் ஒத்துக்கிட்டீங்க. ஆனா நான் அது ஒரு சேலஞ்சாக தான் சார் எடுக்கிறேன். ஏன்னா சார் வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ கால்ல சப்ஜெக்ட் சொன்னாரு, நரேட் பண்ணாரு. நான் இமீடியட்டா எஸ் சொன்னேன். சார் கேட்டார், உங்களுக்கு இது ஓகே தானா அப்படின்னு. நான் சொன்னேன், இல்லை சார், நான் இது ஒரு அஹ் எனக்கு இது ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கு, எனக்கு பண்ணணும்னு ஆசையா இருக்கு. ஆனா சேம் டைம்ல எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டும் இருந்தது, நர்வஸ்னஸும் இருந்தது. ஏன்னா இந்த கேரக்டருக்கு நிறைய நிறைய லேயர்ஸ் இருக்கும், நான் எப்படி பண்ணுவேன், என்னால் அதை ஜஸ்டிஃபை பண்ண முடியுமா அப்படின்னு ஆஹ், ரொம்ப ஒரு சந்தேகமாவே இருந்தது. ஏன்னா ஆர்டிஎக்ஸுக்கு அப்புறம் வந்து ஒரு சின்ன கேப் ஆயிடுச்சு. நான் எல்- மலையாளத்துல ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தேன். தமிழ்ல ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸா எந்த படமும் சைன் பண்ணல.
வந்திருக்க மீடியா நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள், அக்கா தங்கச்சி அண்ணன் எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் மரியாதைக்குரிய எங்கள் இந்த நிகழ்ச்சி வந்திருக்க அண்ணன் சண்முகமூர்த்தி அண்ணனுக்கு வணக்கம், ராஜா அண்ணனுக்கு வணக்கம். டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்கு தானே நினச்சிக்கிட்டே இருக்கேன். மே பதினாறு வரைக்கும். நேற்று கூட நைட்டு உங்கள்கிட்ட பேசினேன். இப்போ நீங்கள் வீட்டுக்கு போனாலும் உங்ககிட்ட பேசுவேனே, ஹாய் என்ன எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களான்னு. ராஜாண்ணே ரொம்ப நன்றிங்கண்ணே நீங்கள் இங்கே வந்ததுக்கு. இன்னைக்கு என்னோட படத்தோட முதல் நிகழ்ச்சியை வந்து ஆரம்பமே வந்து இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இப்படி ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் வெளியிட்டு இப்படி ஒரு பிரம்மாண்டமாக இருக்கு. நான் உண்மைக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன்னா ரொம்ப சந்தோஷம். எத்தனை மேடை இருந்தாலும் நான் திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி தான் இருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். இது எல்லாத்துக்குமே காரணம் அண்ணன் வெற்றிமாறன் மட்டும்தான். எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். நான் இதை மீறி நான் வேறு எதுவும் என்னால் சொல்லவும் முடியாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி எனக்கு லைஃப் ஒன்று இருந்துச்சு. கண்டிப்பாக சுசீந்திரன் மூலமாக எல்லா இயக்குநர்களும் என்னை நல்ல இடத்த கொண்டு வந்து வச்சாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு இப்படி ஒரு இடத்துல கொண்டாந்து என்னை வச்சிருக்காங்க. அவர் என் மேலே வச்சிருக்க நம்பிக்கை அது சாதாரண நம்பிக்கை இல்லை. அவர் கூப்பிட்டாருன்னா எல்லாரும் அவருக்கு ரெடியாக இருக்கிறப்ப என் மேலே நம்பிக்கை வச்சு விடுதலைங்கிற ஒரு படத்தை கொடுத்து இன்னைக்கு இத்தனை மீடியா முன்னாடி இவ்வளவு ஒரு பெரிய படத்தில் கொண்டாந்து என்னை வச்சிருக்கிறப்ப அது அந்த ஏவி நான் இப்போதான் பார்க்குறேன். மதியம் நேற்று கேட்டேன், அதை காட்டவே மாட்டேன் தரல. நீங்கள் அங்கே வந்து பாருங்க, அந்த அங்கே வந்து பாருங்கன்றாரு. உட்காந்து பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஸோ திரும்ப மலையாளத்துல, சாரி, தமிழ்ல ஒரு படம் பண்ணும்போது அது ஒரு ஸ்ட்ராங் கேரக்டரா ஒரு ஸ்ட்ராங் சப்ஜெக்ட்ல பண்ணணும் ரொம்ப ஆசையா இருந்தது. And I'm very happy that I'm part of this movie. Thank you so much sir for giving me this opportunity and R S Thank you so much sir, Elred Kumar sir. And Soori sir, நான் உங்கள் ஒர்க் ரொம்ப ஃபாலோ பண்ணுவேன் சார். எனக்கு எல்லாரும் சொன்னாங்க உங்கள் லை உங்கள் ஜேர்னி சினிமாவில் உங்கள் ஜேர்னி வந்து எனக்குமே ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஜேர்னி சார். உங்கள் கூட ஒர்க் பண்ண போகிறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. Thank you so much. And Vetrimaaran sir, உங்கள் பேர் வந்து ஒரு படத்தில் அசோசியேட் ஆனாலே அது ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி. எனக்கு இது வந்து அஹ், உங்க பேர் இந்த படத்தில் அசோசியேட்டாக இருக்கிறது, உங்க கூட ஒர்க் பண்ண முடிஞ்சது முடி அஹ், நான் நடிக்க போறேன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் ஜிவி பிரகாஷ், உங்க கூட நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கேன் ஒரு படத்துல. And you're genius when it comes to music, and uh, I'm I'm very grateful to be part of this movie and to be working with you. And Suhas, uh, Ravindra sir and uh, Sathyaraj sir, நிறைய டேலண்டடான, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்டான நிறைய artist and the crew and technicians. I try my best, ஏன்னா இது எனக்கு ஒரு சேலஞ்சாக தான் இருக்க போகுது. அண்ட் கதிர் சார், சார் வந்து எனக்கு ஹீஸ் எனக்கு இண்டஸ்ட்ரியில பிடிச்ச ஒரு அஞ்சு பேர் யாருன்னு கேட்டிங்கன்னா he'll be one among them. ஏன்னா he's very dear to me and I am very grateful to be working with you again. Thank you so much. I try my best and hopefully it'll come out good. Thank you.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே. ரொம்ப சந்தோஷங்கண்ணே. அதே நேரத்தில் பெரிய பொறுப்பை கொடுத்துருக்கீங்கண்ணே. கடவுள் புண்ணியத்தில் ஒன்றுமே இல்லாமல் வந்து எதுவுமே இல்லாமல் அங்கங்கே எங்கிட்ட ஓடி ஏதோ படுத்து கிடந்து ஏதோ பெயிண்ட் அடிச்சு அடிச்சு கடிச்சு பிடிச்சி எங்கிட்ட வந்துட்டேன். வந்து சத்துக்கு மீறி சம்பாதிச்சிட்டேன் சினிமா மூலமா. போதும் முடியாது, இதுக்கு மேலே நீ என்ன எனக்கு நான் பிடிச்ச படங்கள் பண்ணால் போதும் முடியாது. பணத்தை நான் அதிகமாக சம்பாதிக்க அவசியமே இல்லைண்ணே. அதனால அப்பப்போ எனக்கு பிடிச்ச படங்களை சர்வே பண்ணுற அளவுக்கு என்ன இந்த கலைத்தா இறைவன் என்னை வச்சிருந்தா அதுவே எனக்கு பெரிய பாக்கியம்னு நான் நினைக்கிறேனே. ரொம்ப சந்தோஷங்கண்ணே. எல்ரெட் குமார் அண்ணே, அண்ணன் சொல்கிறான் வெற்றிமாறன் சொன்ன மாதிரி அதை பற்றி சொல்ல தேவையில்லை. ஒரு அது ஒரு தொழிலாக பார்க்காம ரொம்ப பிடிச்ச ஒரு பேசனா அதை அதுக்காக எவ்வளோ வேணாலும் மெனக்கெடுறாரு, எவ்வளோ தூரத்துக்கும் போவார். இப்போ கூட இங்கே பேசிக்கிட்டே இருக்கிறப்ப இந்த படத்துக்கு என்னெல்லாம் மெனக்கடணும் அப்படின்ட்டு ஏகப்பட்ட அந்த எக்யூப்மெண்ட்ஸ் பேரெல்லாம் சொன்னார். பட் எனக்கு எதுவுமே தெரியலை. சிரிச்சுக்கிட்டே சூப்பர் கண்ணே, சூப்பர் கண்ணே, சூப்பர் கண்ணே, ஆமண்ணே ஆமண்ணே, அதை விடக்கூடாதுண்ணே, அந்த அந்த எக்யூப்மெண்ட்ஸ் விட்டுறக்கூடாதுண்ணே அப்படின்னு சொன்னேன். எங்கேயாவது ஒரு இடத்துல என்ன எக்யூப்மெண்ட்ஸ் கேட்டிருந்தாருன்னா வண்டி பிரேக் ஆயிருக்கும். சரி, எப்படியோ படத்துக்குள்ள கொண்டு வராருல, அதனால ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு எனக்கு. அதே அவருக்கு பிடிச்ச அதை அதை விடவே மாட்டார். இந்த ஏவிக்கு அவ்வளோ மெனக்கெட்டிருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி. திருப்பியும் இதான் நியாயமும் கூட. ஒரு விடுதலை படத்து மூலமா வந்து இவ்வளவு பெரிய எனக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து மறுபடியும் நான் உங்க படத்துக்குள்ள வந்து நிற்கிறேன். இதுதான் எனக்கு ஒரு மிகப்பெரிய நியாயமும் கூட. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இதை விட எனக்கு வேற சந்தோஷம் எதுவுமே இல்லை. திருப்பி உங்ககிட்டே வந்து நான் நிற்கிறது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. அதுக்கும் வெற்றி என்ன காரணம் என்னன்னா, விடுதலைக்கு அப்புறம் கருணும் அதுவும் எனக்கு வெற்றிமாறன் மூலமா அவருடைய பங்களிப்பு நிறைய நிறையா இருந்துச்சு. அண்ணன் எனக்கு ஒரு நல்ல ஒரு கூடவே இருந்தாங்க, எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
எதுவாக இப்போ நான் நான் பண்ணிட்டு இருக்க மாமன் கூட அந்த கதையை போய் நான் அண்ணன் சும்மா எப்பயுமே சொல்லுவேன். சொல்கிறப்ப ஓகே சொல்லி இந்த கதை நல்லா இருக்கு, இன்னைக்குள்ள சொல்றதுக்கு இப்படி ஒரு ஃபேமிலி இது இப்படி கதை கண்டிப்பாக தேவை, எல்லாத்துக்கும் பிடிக்கும். சில விஷயங்கள் இப்படி இப்படி இதை எடுத்துக்கிட்டு பண்ணால் கண்டிப்பாக இதுவும் நல்லா வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் வந்து நான் குமார் சார்கிட்ட சொல்லி, இயக்குனர் பாண்டு பிரசாந்த் பாண்டே சொல்லி அந்த ப்ராஜெக்ட் வந்து இன்னைக்கு ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லாவே இருந்திருக்கிறாங்க. எப்பவுமே அண்ணன் கூட இருந்துகிட்டே இருக்காங்க. மதிய அண்ணன் வெற்றிமாறன் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்துருக்கேன். ஒரு ஒரு நல்ல ஒரு சின்சியரான ஒர்க்கர்ஸ் அவர். அவரை நான் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கேன். இப்போ அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி இந்த கதையை ரெடி பண்ணிட்டு அவங்களுக்குள்ள இவ்வளவு இது நடந்துகிட்டே இருந்திருக்கு ரொம்ப ரொம்ப நாளாவே. சமீபத்தில் என்னை கூப்பிட்டு இந்த கதையை சொல்லிட்டு அதே நேரத்தில் நீங்கள் தான் நல்லா இருக்கும்னு வெற்றி சார் சொன்னார் அப்படின்னு சொன்னார். குமார் சாரும் எல்ரெட் குமார் சாரும் சொன்னாங்க அப்படின்னு சொன்னார். அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு இன்னைக்கு ஒரு சூப்பர் கதையில கொண்டு வந்து என்னை உட்கார வச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. காரணம் இன்னொன்று, இந்த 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 உலகம் வந்து உண்மைக்கே நான் மதுரையில தான் இருக்கேன், ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கேன். நமக்கே தெரியல இப்படி ஒரு கேம் இருந்திருக்குன்றது தெரியவே இல்லை. எந்த அளவுக்கு நம்ம ஜல்லிக்கட்டை வந்து ஜல்லிக்கட்டுக்காக நம்ம போராடணுமோ, நம்மளுடைய கலாச்சாரத்துக்காக நம்முடைய ஒரு வீரத்துக்காக நம்ம போராடணுமோ, அது அப்படியே இந்த படத்துல அது தரையில நடந்துச்சு, இது கடல்ல நடக்குது. கடல்ல அந்த அலைகளோட மல்லு கட்டிக்கிட்டு அந்த இயற்கையோட போராடிக்கிட்டு உயிரை வந்து ஒரு பெருசாவே நினைக்காம உயிரை பணைய வச்சு ஒருவேளை திரும்பி கூட போயிடலாமா அப்படின்ட்டு நினைக்கிற நேரத்துல கூட சொல்ற நேரத்துல கூட மீண்டும் அந்த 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 வீரத்தை வீரத்துக்கு முன்ன வீரமா விளையாட்டுன்னு உள்ளே இறங்கி அப்படி ஒரு விளையாண்டுட்டு இருக்க இந்த விளையாட்டை இதை வந்து படமா கொண்டு கொண்டு வந்து மக்கள் முன்னாடி காமிக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க, அதுக்கு வாழ்த்துக்கள்ங்க. அதே நேரத்துல ஒரு அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்றேன். இப்படி ஒரு கேமை வந்து வெளியே தெரியாம இருந்திருக்கு. அதனால ஒரு தமிழனுக்கு ஒரு தமிழனுக்கு மரியாதையை நான் நினைக்கிறேன். இந்த படம் நம்ம எடுக்கிறது இல்லை, அவங்க நம்மளுக்கு கொடுக்க மரியாதை இருக்கட்டும், நம்ம அவங்களுக்கு கொடுக்க மரியாதை இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த உலகம் பூரா அவங்க அவங்க சேர்க்கலாம்னு நினைக்கிறேன். இந்த அந்த ஊர் மக்களுக்கும் அங்க இருக்கிற பிளேயர்ஸ் அத்தனை பேருக்கும் இந்த மேடை மூலமா எங்க படம் ஆரம்பமே உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லி நாங்கள் ஆரம்பிக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சத்யராஜ் சார் இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு மகுடமா நான் நினைக்கிறேன். சார் உள்ள வந்தது ரொம்ப சந்தோஷம் சார். உங்களுடைய வீடியோ பார்த்தேன் சார், ரொம்ப மகிழ்ச்சி சார். அது ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு நடிகனுக்கு அது சும்மா ஒரு நடிகனை நம்ம மட்டும் இருந்தால் பத்தாது, அது கூட ஒரு இயக்குனர், கேமராமேன் எல்லாமே சப்போர்ட்டாக எப்படி இருக்காங்க. அதே ஒரு நடிகர்கள் நல்ல நல்ல நடிகர்கள் உள்ளே இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. எனக்கு கரெக்டாக சத்யராஜ் சார் கிடைச்சது. சார் ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார், நீங்கள் உள்ளே வந்ததுக்கு thank you sir. அதே மாதிரி பிரதீப் பிரதர் ரொம்ப நன்றிங்க பிரதர். கருடனுக்கு அப்புறம் அவங்களோட ஒர்க் பண்ண போகிறேன், ரொம்ப சந்தோஷம். பாப்பா உங்களுக்கும் வாழ்த்துக்கள் தான். அசாத் பிரதர் உங்களுக்கும் நன்றி. தினேஷ் பிரதர், கிரண் அண்ணே ரொம்ப சந்தோஷங்க. ஆமாம், நீங்கள் தானே ஒரே மாதிரி தான் இருக்கோம், ரொம்ப நன்றிங்கண்ணே. நானும் உங்கள்கிட்ட ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேனே, அதனால நம்ம கால் வைக்காத இடமே இல்லைண்ணே. ரொம்ப நன்றிங்கண்ணே. ரவி சார் ரொம்ப சந்தோஷம் சார், உங்களோட ஒர்க் பண்ண போகிறது ரொம்ப நன்றிங்க சார். ஜிவி பிரதர், அவர் சொல்ற மாதிரி பல போராட்டத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்துட்டாரு மதியனே. நான் கருடனுக்கு அவ்வளோ மெனக்கட்டேன், ஏதோ ஏதோ சொன்னாங்க, எப்படியாவது நீங்கள் நீங்கள் ஜி சார்ட்ட பேசுங்க பிரதர்ட்ட அப்படின்னு. அப்புறம் ஓகே, அது ஏதோ சொல்ல மிஸ் ஆயிடுச்சு. மாமன் படத்துக்கு அவ்வளோ மெனக்கட்டேன், குமாரனிட்ட அவ்வளோ கெஞ்சி கேட்டேன், அண்ணன் நான் ஓகேண்ணே ஓகேண்ணே நல்லா போயிட்டு இருக்கேன், சுமத்தா போயிட்டு இருக்கேன், ஓகே நாளைக்கு சொல்லிடுவோம் அப்படின்னு அப்படி அப்படியே சொல்லி ஷூட்டிங் வரைக்கும் போயிட்டாங்க. கடைசி வரைக்கும் எங்கடான்னு கேட்டீங்கன்னா இல்லை ஜீவி இல்லை அப்படின்னு ஒரு நண்பர் சொன்னாங்க. அவர் சூப்பராக பண்ணியிருக்காரு, பட் எனக்கு கிடைக்கல. இந்த படத்துக்கும் நான் மதியம் கேட்ட உள்ள அண்ணே அந்த நம்ம ஒரு அந்த ஒரு இன்ட்ரோ பிளாக் சீன் சொல்லி பார்த்தீங்களா, ஒரு நிமிஷம் இல்லை, அதெல்லாம் நீங்கள் கதையேன்னு சொல்ல வேண்டாம். அதை என் அண்ணன் கிட்ட போயிட்டு வந்து சொல்ல ஓகே ஜிவி பிரதரை பார்த்தீங்களா என்ன சொன்னார்? இல்லை இல்லை ஈவினிங் ஏழு மணிக்கு வர சொன்னார். ஓகே நான் இங்கேயே உட்காந்துருக்கேன் அப்படின்னு. அண்ணே நீங்கள் போவனே கண்டிப்பாக நல்லது நடக்கும். எனக்கு ஒன்றுமே வேணாம், ஜிவி பிரதர் எப்படியாதுங்க ப்ளீஸ், அதுக்கு மீறி முடியலன்னு சொல்லுங்க, நானும் கூட வந்து பேசி பார்க்குறேன். இப்போ அவங்க சொன்ன மாதிரி யாரு சாமி நீங்கள் என்னங்க அந்த ஏவிக்கு இப்படி இப்படி போட்டுருக்காங்க, ரெண்டு நாள் தான் அப்படின்றாங்க. அந்த ஏவி மிரட்டிட்டார் உண்மைக்கு. நாங்கள் உட்காந்து பார்க்குறப்ப ஒரு படத்தை நடிச்சு முடிச்சுட்டு வந்து உட்காந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அது ஒரு சின்ன இதை மிரட்டி விட்டீங்க. இதுதான் பிரதர் ஆசைப்பட்டேன், நான் இல்லை எல்லாருமே ஆசைப்பட்டது இதுதான் பிரதர். நீங்கள் உள்ள வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரதர். மதியண்ணே லவ் you அண்ணே, ரொம்ப ரொம்ப சந்தோஷண்ணே, thank you அண்ணே. கேமராமேன் சார் அண்ணன் கூட அது போராளி படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன். நம்ம படத்துக்கு அண்ணன் கமிட்டாக இருக்குன்னு சொன்ன உடனேயே நான் சொன்னேன், அண்ணே அண்ணே நாலு டேரக்டருக்கு சமம்னே சந்தோஷம். ஒரு நாலு டேரக்டர் வந்து உங்களுக்கு கோ டேரக்டராக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. சூப்பர் நாலு கிடச்சா இருந்துச்சுன்னு. ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் உள்ளே வந்தது. சுகாஸ் பிரதர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு நீங்களும் உள்ள வந்து எங்கள் படத்துக்குள்ளே வந்ததுக்கு. நீங்கள் எப்படி இப்போ இங்கே ஒரு பிட்டு ஒன்று வச்சு பார்த்துக்கிட்டே ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தீங்களோ அதே மாதிரி தான் விடுதலை படத்துக்கு நான் ஹைதராபாத்துக்கு போகிறதுக்கு வெற்றி சார் கூட போயிருந்தேன். சென்னையில் ஆரம்பித்த அந்த பெட்டி பேப்பரை அதை பார்த்துக்கிட்டே போனேன். என்னை கையை பிடிச்சி இப்படி விடுவாங்க, நான் அப்புறம் பார்த்துக்கிட்டே மேலே ஏறுவேன், கையை பிடிச்சி உட்கார வைப்பாங்க. இதுலேயே பார்த்துக்கிட்டே போனேன். ஃப்ளைட் ட்ராவலிங்கும் படிச்சுக்கிட்டே இருந்தேன், இறங்கினேன் ரூமுக்கு போனேன், அங்கேயும் படிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு ஒரு டென் லைன்ஸ் உள்ள தெலுங்குல. ஆமாம், அங்கே போய் அல்லு அல்லு அர்ஜுன் சாரோட அப்பா அவங்க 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 தான் இருந்தாங்க மேடையில், அவங்க தான் அந்த படத்தை வாங்கியிருந்தாங்க. போக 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 கொஞ்சம் பதட்டம் அதிகமாகிக்கிட்டே இருந்துச்சு. மேலே ஏறின இன்னும் அதிகமாகிடுச்சு. அதுக்கப்புறம் ஆரம்பித்த உடனே ஒரு ஒரு ஆள் போக போக பேண்ட்ல வச்சது பிட்டே கைக்கு வரல, தேடிக்கிட்டே இருக்கேன். ஒரு அண்டாக்குள்ள கையை விட்டது மாதிரியே இருக்குது. ஆனால் பாக்கெட்டுக்குள்ள தான் அந்த பிட்டு வச்சிருக்கேன், சுத்திக்கிட்டே இருக்கு எல்லா பாக்கெட்டும். பதட்டத்தில் அந்த பேப்பர் எடுக்க முடியல. எடுத்து வெற்றி என்ன பேசுறதுக்குள்ள வேக வேகமாக மனப்பாடம் பண்ணேன். மனப்பாடம் பண்ணிட்டு அடுத்து என்னை கூப்பிட்டாங்க, மேலே போனேன். இப்படியே தான் நின்னேன், எதுவுமே பேச முடியாது நின்னேன். அந்தரிக்கு நமஸ்காரம், அவ்வளோதான், அந்த ஒரே லைன் தான். அதுக்கப்புறம் எந்த லைனும் வரல. எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்து வழக்கம் போல நம்ம ஊர் பாஷையில பேசி விட்டேன்.
இப்போ உங்களை பார்க்குறப்ப அப்படி அங்கேருந்து நான் என்ன பார்க்குற மாதிரி இருந்துச்சு ரொம்ப. ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு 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 ஏழு எட்டு லைன் வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பேசிட்டீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே நேரத்தில் பிரச்சனை இல்லை, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு நான் டூ போடலாம், எனக்கு நீங்கள் டூ போடலாம். ஆமாம், அதனால கவலையே இல்லை. டக்குன்னு லேட்டாச்சுன்னா கூட சொல்லிடலாம், அண்ணே அவர் வச்சு டூ போட்டுட்டு நான் வந்துருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு நானும் ஹெல்ப்பாக இருப்பேன் பிரதர். Thank you brother. Mahima, நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு மட்டும் சேலஞ்ச் இல்லை, சூரிய கூட யார் நடிக்கிறாங்க ஹீரோயின் எல்லாத்துக்குமே சேலஞ்சு தான். பட் இருந்தாலும் அந்த கதையை கேட்டு எனக்கு எனக்கு ரோல் தான் முக்கியம், அந்த கேரக்டர் அப்படின்னு நினைச்சு நீங்கள் வந்தீங்க பாருங்க. உண்மைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. இந்த படம் ஒரு மிக ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக ஒரு பதிவாக உங்களுக்கு நான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் சொல்கிறேன், வெற்றிமாறனே ரொம்ப நன்றிங்க. Thank you.